மாணவ செல்வங்களே, இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம். தரம் 2 தாய்மொழி. இன்று நாங்கள் ஜ வரிசை எழுத்துக்களை கற்றுக்கொள்ளப் போகின்றோம். ஜ வரிசை எழுத்துக்களை அறிந்து கொள்வோம். ஜ வரிசை எழுத்துக்களை அறிந்து கொள்வோம். பிள்ளைகளே, நான் இன்று உங்களுக்கு ஜ வரிசை எழுத்துக்களை இங்கு கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த எழுத்தை பாருங்கள். இந்த எழுத்தை நீங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கின்றீர்கள் தானே பிள்ளைகளே? பாருங்கள். ஜ ஜ நன்றாக உச்சரியுங்கள். ஜ. இந்த எழுத்தை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். இப்போது நாங்கள் இந்த எழுத்தை இங்கே இந்த பகல் வானிலே காட்சிப்படுத்துவோம். பாருங்கள், ஜ. பார்த்தீர்களா? இப்போது நாங்கள் அடுத்த எழுத்தை அறிந்து கொள்வோம். பாருங்கள், யா. என்ன எழுத்து? யா. எங்கே கூறுங்கள்? யா. ஜா. இப்போது இதை நாங்கள் பகல்வானிலே அடுத்ததாக ஒட்டப்போகின்றோம். பாருங்கள், யா யா. இப்போது அடுத்த எழுத்தை பாருங்கள். ஜி ஜி. எங்கே கூறுங்கள்? ஜி. இப்போது இந்த எழுத்தை நாங்கள் அங்கு காட்சிப்படுத்த போகின்றோம். ஜி. இப்போது நாங்கள் அடுத்த எழுத்தை பார்ப்போம். ஜி. பாருங்கள், கூறுங்கள். ஜி ஜி. இப்போது இந்த எழுத்தை நாங்கள் காட்சிப்படுத்துவோம். பாருங்கள் பிள்ளைகளே, அடுத்த எழுத்தை பாருங்கள். ஜு. எங்கே கூறுங்கள்? ஜு ஜூ. இப்போது நாங்கள் இதனையும் காட்சிப்படுத்துவோம்.
ஜு. அடுத்த எழுத்தை பாருங்கள். ஜூ ஜூ. எங்கே கூறுங்கள்? ஜூ. இப்போது நாங்கள் இந்த எழுத்தையும் ஜூ எழுத்தையும் காட்சிப்படுத்துவோம். இப்போது நாங்கள் அடுத்த எழுத்தை பாருங்கள். ஜே ஜே. எங்கே கூறுங்கள்? ஜே. இப்போது நாங்கள் அதனையும் காட்சிப்படுத்துவோம். பாருங்கள், இன்னும் ஒரு எழுத்து ஜே. கூறுங்கள் பிள்ளைகளே, ஜே. மீண்டும் கூறுங்கள், ஜே. பாருங்கள், நாங்கள் இதனையும் காட்சிப்படுத்துவோம். இப்போது பாருங்கள், அழகிய பகல் வானிலே சூரியன் உதித்து கொண்டிருக்கும் போலே இங்கே ஜ எழுத்துக்கள் அழகாக காட்சி தருகின்றன தானே. இப்போது நாங்கள் மீண்டும் வாசிப்போமா? ஜ ஜ ஜா ஜா G G G G zoo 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 J J J J. பார்த்தீங்களா பிள்ளைகளே, நாங்கள் இப்போது ஜ வரிசை எழுத்தை அறிந்து கொண்டோம். இப்போது நாங்கள் இங்கே திரையிலே அந்த எழுத்துக்களை, ஜ வரிசை எழுத்துக்களை வாசிக்கப் போகின்றோம். வாசிப்போமா? நான் வாசிக்கும் போது நீங்களும் என்னுடன் இணைந்து வாசியுங்கள். ஜ ஜா ஜா ஜி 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 ஜி. மீண்டும் வாசிப்போமா? வாசியுங்கள் பிள்ளைகளே. ஜ ஜா ஜி ஜி. மீண்டும் வாசிப்போம். ஜ ஜா ஜி ஜி. இப்போது பாருங்கள். Zoo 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 J J. மீண்டும் வாசிப்போம். Zoo zoo J zoo zoo J.
பாருங்கள், இணைத்து வாசிப்போம். இணைத்து வாசிப்போம். பாருங்கள், ஜ யா ஜ ஜ ஜா ஜா. பாருங்கள், G G G G G G G G U U U U U U U U U. இப்போது நாங்கள் இணைத்து விரைவாக வாசிப்போம். ஜ யா ஜ யா G G G G U U U U U U. இப்போது நாங்கள் இணைத்து வாசித்தோம் அல்லவா பிள்ளைகளே? இனி நாங்கள் பயிற்சிக்கு செல்வோம். பாருங்கள், எழுத்துக்களை வாசிப்போம். எழுத்துக்களை வாசிப்போம். இங்கு பாருங்கள், முயல் ஒன்று பூஞ்செடியை தட்டி கொண்டிருக்கின்றது. எதற்காக தட்டுகின்றது? உள்ளே ஒரு குட்டி முயல் பதுங்கி இருக்கின்றது. அந்த பதுங்கி இருக்கின்ற குட்டி முயலை வெளியே அழைப்பதற்காக அந்த தாய் முயல் அந்த பூஞ்செடியை தட்டி தட்டி வெளியே அழைக்கின்றது. ஆனால் அந்த குட்டி முயல் என்ன கூறுகின்றது? என்னால் வர முடியாது, இந்த ய வரிசை எழுத்துக்களை நீங்கள் வாசித்தால் தான் அவர் வெளியே வருவாராம். இப்போது நாங்கள் அந்த தாய் முயலுக்கு உதவி செய்வோமா? எங்கே ய வரிசை எழுத்துக்களை கூறுங்கள், என்னுடன் இணைந்து வாசியுங்கள். கூறுவோம். ஜ ஜ யா யா G G G G U zoo U J J. மீண்டும் ஒரு முறை வாசிப்போமா? அப்போதுதான் அவர் புதருக்குள்ளிருந்து வெளியே வருவாராம். மீண்டும் ஒரு முறை வாசிப்போம். ஜ ஜ யா யா ஜி ஜி G G U U U U J J. இப்போது நாங்கள் ஜ வரிசை எழுத்துக்களை வாசித்துக் கொண்டோம் அல்லவா பிள்ளைகளே? இப்போது பாருங்கள், இந்த குட்டி முயல் நாங்கள் விடுதலை கொடுத்து விட்டோம். பாருங்கள், குட்டி முயல் என்ன செய்கிறார்? உள்ளுக்குள் இருந்து, அதாவது புதருக்கு அடியில் இருந்து வெளியே துள்ளி குதிக்கின்றார். இப்போது அவர் என்ன கூறுகிறார்? மீண்டும் ஒரு முறை நாங்கள் இந்த ஜ வரிசை எழுத்துக்களை வாசித்தால் மட்டுமே தன்னால் வெளியே வர முடியும் என்று கூறுகின்றார். வாசிப்போமா? வாசிப்போம். பாருங்கள். ஜ ஜ யா ஜா G G G G zoo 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 J J. இப்போது மீண்டும் ஒரு முறை வாசிப்போம். ஜ ஜ ஜா ஜா G G G G zoo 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 J J. இப்போது பாருங்கள், ஜ வரிசை எழுத்துக்களை நாங்கள் கூறிவிட்டோம். இப்போது அவருக்கு மிகுந்த சந்தோஷம். ஜ வரிசை எழுத்துக்களை வாசிக்க கற்றுக்கொண்டோம். ஜ வரிசை எழுத்துக்களை வாசிக்க கற்றுக்கொண்டோம். நல்லது பிள்ளைகளே, இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.